தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆருக்கு குழந்தைகள் ஏதும் கிடையாது. எனவே எம்ஜிஆரின் மனைவி ஜானகியின் தம்பி நாராயணன் என்பவரது மகள் சுதாவை தனது வளர்ப்பு மகளாக தத்தெடுத்து வளர்த்து வந்தார் mgr. mgr வளர்ப்பு மகள் சுதா தற்போது எம்ஜிஆரின் ramavaram இல்லத்தில்தான் வசித்து வருகிறார். எம்ஜிஆரின் நூற்றாண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு ஜனவரி 17ஆம் தேதி ramavaram தோட்டத்தில் mgr சிலையை சுதா முன்னிலையில்தான் சசிகலா திறந்து வைத்தார். எம்ஜிஆரின் வளர்ப்பு மகள் சுதாவை கட்சிக்கு அழைத்து வந்து அவருக்கு கட்சியின் முக்கிய பொறுப்பை கொடுப்பதன் மூலம் mgr ரசிகர்களையும் அவரின் புகழையும் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று கணக்கு போட்ட சசிகலா சுதாவிடம் தனியே பேசினார். சுதாவும் சசிகலாவின் பேச்சை நம்பி அவர் கூறும்படி செயல்படுவதாக வாக்குறுதி அளித்தார். இதையடுத்து ஆர்கே நகர் தொகுதியில் சசிகலா தரப்பின் மீது மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக அதிருப்தி இருப்பதால் எம்ஜிஆரின் வளர்ப்பு மகள் சுதாவை நிற்க வைத்தால் விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து சுலபமாக வென்று விடலாம் என்று கணக்கு போட்டார் சசிகலா. ஆனால் ஆர்கே நகர் தொகுதியில் நின்று ஜெயித்து எம்எல்ஏ ஆனவுடன் முதல்வர் பதவியை பிடிக்க வேண்டும் என்ற கனவில் இருக்கும் டிடிவி தினகரன் சுதாவை வேட்பாளராக நிறுத்துவதை தடுத்துவிட்டார். மேலும் எம்ஜிஆரின் வாரிசு கட்சிக்குள் வந்துவிட்டால் கட்சியின் கட்டுப்பாடு மெல்ல மெல்ல அவர்கள் கைக்குள் சென்றுவிடும் என்றும் நினைக்கும் டிடிவி தினகரன் சுதா அரசியலுக்கு வருவதை விரும்பவில்லை. எனவே அரசியலுக்கு வரும் எண்ணம் ஏதும் இருந்தால் அதை அறவோடு மறந்து விடுங்கள் என்று சுதாவை மிரட்ட ஆரம்பித்துள்ளனர் டிடிவி தினகரனின் ஆட்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.